SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று முத்தான தலையீத்தில் அருமையான சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய விற்பனை விலை, மாட்டோட டீட்டெயில் அனைத்துமே மாட்டின் உரிமையாளர் சொல்வதே. நாம் வந்து எந்த டீட்டெயிலையும் ஓனாக சொல்கிறது கிடையாதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நாம் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோங்க. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை நீங்கள் கால் பண்ணி பேசி டேரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை மாடுங்க. 4 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு அளவான உயரத்தில் அருமையான குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ நல்ல உடல் அமைப்பில் நல்ல அருமையான ஒரு ஜெஸ்ஸி கிடாரி, 4 பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, நல்ல ஒரு நைஸ் தோலில் அருமையான தரத்தில் இருக்குது. மாடு பார்க்கறதுக்கு அளவான உயரத்தில் மாடு நல்ல அருமையான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு 10-12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா, தருமபுரி மாவட்டம் ஹொசல்லிப்புதூர் அப்படின்ற கிராமத்தில் மணிகண்டன் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்து தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தருமபுரியிலேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நிறைய நண்பர்கள் தருமபுரியில் விற்பனை பதிவு கேட்டிருந்தாங்க. ஸோ தருமபுரியில் நிறைய நமக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களும் வந்து லோக்கல்லே இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு பதிவாகவும் இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 61,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, அருமையான ப்ரீடில் மொட்டை டைப்பில் பக்காவான ஒரு ஜெர்சி மாடுங்க. 2 பல் தலையீத்து கிடாரி. மாட்டோட தரத்தை பாருங்கள், மாடோட குவாலிட்டியை பாருங்கள், முகலட்சணத்தை பாருங்கள். ஸோ குவாலிட்டியில் சரியான ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சி மாடுங்க. மாடு வந்து பல் ஆக ஆக நல்ல பெருமாடாக இருக்கும். இப்போதைக்கு தலைச்சங்கிடாரி நல்ல தரமான கிடாரியாக இருக்குங்க. நல்லா நீட்டு போக்கில் சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இளம் பொருள், அருமையான ஒரு ஜெர்சி டைப் மாடு.
ஒரு 10 ஈத்துக்கு இந்த 3 மாட்டையுமே வச்சு பயன்படுத்திக்கலாம். எது வந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க. அமைதியாக நல்ல ஒரு குணமான மாடாக இருக்குது. ஸோ எது வந்தாலும் நம்ம வந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்தாக இருக்குது. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13லேருந்து 15 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல ஒரு தரத்தில் இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு அருமையான இளம் பொருளுங்க. ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல நாம் 2 ஜோடி ஜெர்சி மாடுகளோட விற்பனை பதிவு பார்த்துட்டோம். அதோட விற்பனை விலையும் பார்த்துட்டோம். எவ்வளோ கறவை திறன் இதையும் பார்த்துட்டோங்க. ஸோ ஒரு பண்ணையாளருக்கு மாடு தேவைக்கோ இல்லை வீட்டு தேவைக்கோ மாடு இருந்தால் தேவைன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு மொட்டை டைப் பிளாக் மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது ஒரு கருப்பில், அதாவது கருப்பு சட்டையில் செம்ம அழகான ஒரு மொட்டை டைப் மாடுங்க. மாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல நேர்த்தியான உடல் அமைப்புங்க. இன்னும் பல் போடாத ஒரு சினை கிடாரிங்க. இதுவும் நல்ல அளவான உயரத்தில் நல்ல ஒரு தரத்தில் அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது கிடாரி பார்க்க. எல்லா மாடுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அழகான பொருள், இளம் பொருளாக இருக்குங்க. ஸோ இப்படி கீழேருந்து மேலே போனால் பல் போடாத கிடாரி, 2 பல் கிடாரி, 4 பல் கிடாரி அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டாக எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்லேருந்து வரும்போது. ஸோ எல்லாமே நல்ல பொருள், இளம் பொருள் தான் அதிகமான இதுக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். இந்த கிடாரியும் தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 15 கறவை கொடுக்கும். அதாவது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் செம்புத்து சட்டைன்னு சொல்லிக்கங்க, இல்லை கருப்பு சட்டைன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு. இல்லை குட்டை மூஞ்சியில், குழி நெத்தியில், நல்ல அளவான உயரத்தில், நல்ல அழகான ஒரு தலையீத்து கிடாரிங்க. பல் போடாத கிடாரி, மடிக்கூச்சம் இல்லா கிடாரி. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதே போல் காம்புலாம் நல்ல வளமான காம்புகள் தான். காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. பெண்களோட தற்போதைய சூழலில் வளர்ப்பு முறையில் இருக்குங்க. ஸோ ரொம்பவும் பக்குவமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப பொறுமையான குணமான மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னா ரூபாய் 65,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 3 மாட்டுக்கான விற்பனை விலையும் அதோட டீட்டெயிலும் சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். மாட்டின் விற்பனை விலையோ மாட்டோட டீட்டெயிலையோ நாம் எதுவும் நிர்ணயிக்கிறது கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம்.